உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை பார்த்து வருகின்ற நாம் இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். துளசி, ஓசிமம் சாங்டம் என்று சொல்லக்கூடிய துளசி அரை பிடி எடுத்து அதை நீரிலிட்டு அதனோடு ஓரிரு ஏலம் நசுக்கி போட்டு சிறிது வெல்லம் கலந்து தீநீராக நாம் ஓரிரு வேளை பருகி வருகின்ற பொழுது அது இதய கோளாறுகளை வேறறுக்க வல்லதாக திகழ்கிறது. நெஞ்சக சளியை அறுத்து வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. டிபி என்று சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ் என்கின்ற காச நோயை போக்கக்கூடியதாகவும் இந்த துளசி விளங்குகிறது. நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தருகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தற்போது கோடை காலம், கொளுத்துகின்ற வெயில், நாம் வெளியில் சென்று வந்தாலே நம் உடலில் இருக்கின்ற நீர் அத்துணையும் சுண்டி போகின்ற அளவுக்கு வியர்வை வருகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு சோர்வு ஏற்படுவது என்பது இயல்பு. நம் வீட்டுக்கு வந்தவுடனே ஒரு பிடி புதினா இலை எடுத்து அதை மிக்சியிலிட்டு அரைத்து அதனோடு சிறிது எலுமிச்சை சாறு, வெல்லம் சேர்த்து நாம் நீர் சேர்த்து அதை ஒரு பானமாக ஒரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே இது உடலுக்கு உடனடியாக புத்துணர்ச்சி தரவல்லதாக விளங்குகிறது. மூளை சோர்வை தடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்க வல்லதாகவும் திகழ்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, காது வலி, காதிலே சீழ் வருவது, துர்நாற்றம் வீசுவது, காதிலிருந்து இரத்தம் வடிவது, இப்படி போன்ற நிலைகளுக்கு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் இன்று பார்ப்போம். அதற்கு அடிப்படையாக நமக்கு விளங்குவது கெலோட்ராபிஸ் ஜைகண்டியே என்று சொல்லக்கூடிய எருக்கு. இது வெள்ளை எருக்கு நாம் இங்கே பார்ப்பது. நீல எருக்காக இருந்தாலும் சரி, இரண்டுக்கும் ஒத்த மருத்துவ குணத்தை இறைவன் படைத்திருக்கின்றான். இந்த எருக்கினுடைய பழுப்பு இலைகளை நாம் எடுத்து அதனுடைய சாற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனோடு அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய பூண்டு சேருகின்ற பொழுது இந்த அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருள் ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்பதோடு ஒரு ஆன்டிடோட் என்றாகவும் அது நமக்கு பயன் தருகிறது. அதனோடு கூட ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த பூண்டு பெற்றிருக்கிறது. இது ஒரு ஆன்டி பாக்டீரியல் என்கின்ற வகையிலே நுண்கிருமிகளை போக்குவதாகவும் திகழ்கிறது. அதனோடு அச அஃபைட்டிடா என்று சொல்லக்கூடிய பெருங்காயம் ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்ற வீக்கம் வற்றச் செய்யக்கூடிய ஒரு மருத்துவ குணத்தையும் பெருங்காயம் பெற்றிருக்கிறது. இதனோடு சீசேம் ஆயில் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் ஒரு அற்புதமான கூலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தையும், ஒரு மேற்பூச்சு மருந்தாக பூசுகின்ற பொழுது தோல் நோய்கள் அத்துணையும் துடைக்க வல்லதாகவும் திகழ்கிறது. இந்த நல்லெண்ணெய், எருக்கு, பூண்டு, அதனோடு பெருங்காயம் இவை சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு எருக்க நிலையை பயன்படுத்தி காது வலி, காதின் உட்புறம் ஏற்படக்கூடிய அதிகப்படியான நமைச்சல், காதிலிருந்து சீழ்வடிதல் மற்றும் நகைச்சுற்று இவற்றிற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம் தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பழுத்த எருக்க நிலை, நல்லெண்ணெய், பூண்டு, பெருங்காயம். நம்ம கொஞ்சமா பெருங்காயத்தை இடிச்சுக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயோட நம்ம அரைச்சி வச்சிருக்க எருக்கன் இலைச்சாறு, இந்த மாதிரி நல்ல மஞ்சளாக பழுத்த இலைகளை எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்சமாக நீர் விட்டு அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு சாறு கிடைக்கும். நல்லெண்ணெய் அளவுக்கு சம அளவு நம்ம எருக்கஞ்சாறு விடணும். இவை இரண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இதோட நம்ம பொடியை நறுக்கி வச்சிருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்தோம்னா 100 ml அளவுக்கு பழுத்த எருக்கன் இலைச்சாறு, அதோட நம்ம ஒரு பெரிய பூண்டு பொடியை நறுக்கிட்டு சேர்த்து காய்ச்சிடணும். இதோட நம்ம பொடிச்சு வச்சிருக்க இந்த பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மருந்தை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுட்டு ஓரிரு துளிகள் காதுல விட்டுட்டு வரும் பொழுது காதில் இருக்கக்கூடிய தொற்று கண்ட்ரோல் ஆகும், சீழ் பிடிக்காது, சீழ்வடிதல் குறையும். அதே போல காதுல இருக்கக்கூடிய வலியும் கம்மியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா வலி சீழ்வடிதல் இல்லைன்னா கூட காதுல நமைச்சல் இருந்துட்டே இருக்கும். அவருக்கு அலர்ஜினால அடிக்கடி காதுல நமைச்சல் இருந்துட்டே இருக்கும். குழந்தைகள் அடிக்கடி காதை தேய்ச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நம்ம இந்த எருக்கன் இலைய தைலமா காய்ச்சிட்டு ஓரிரு துளிகள் நம்ம விட்டுட்டு வரலாம்.
இது வெளிப்புற மருந்தா பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, உள் மருந்தா இதை பயன்படுத்தக்கூடாது. இந்த மருந்து நம்ம தோல் நோய்களுக்கும் மருந்தா யூஸ் பண்ணலாம். நகைச்சுற்றுக்கு இதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது சீழ்பிடித்தல் வலி குறையும். அதே போல விரல் இடுக்குகள்ல, கால் விரல் இடுக்குகள்ல வரக்கூடிய சேற்று புண்ணுக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். காதின் உட்புறம் இருக்கக்கூடிய திசுக்கள் மற்றும் சிறு சிறு எலும்புகள்ல ஏற்படக்கூடிய அழற்சியை போக்கக்கூடிய மருந்தா எருக்கன் இலை இருக்கும். அதே போல இதுல இருக்கக்கூடிய பூண்டு ஒரு சிறந்த ஆன்டி வைரல் ஏஜென்ட்டாகவும் ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டாகவும் செயல்படும். தொற்று நமக்கு பாக்டீரியா, வைரஸ் மற்றும் ஃபங்கஸ் எதனால உண்டாகி இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அதற்கு எதிராக செயல்பட்டு அந்த நோயை சீக்கிரமா தீர்க்கும். இது இப்போ நல்லா குழம்பு பதத்துக்கு வருது. இன்னும் கொஞ்சம் பொரிஞ்சு நல்லா மணற்பாங்கா வரணும். அது வரைக்கும் நம்ம சிறு தீயில வச்சு பொறுமையா கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். இந்த தைலத்தை நம்ம பதமா காய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம இதை வச்சிருக்கலாம். நம்ம தைலம் சரியா காய்ச்சாம முன்னாடியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஓரிரு நாட்கள்ல அதோட ஸ்மெல் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஃபங்கல் க்ரோத் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால சிறு தீயில வச்சு நல்லா கரெக்டா காய்ச்சி எடுக்கணும். இந்த பூண்டெல்லாம் இப்ப நல்லா பொரிஞ்சு பொன்னிறமா வர ஆரம்பிச்சிருக்கு. தைலம் நல்லா பதமா தயாராகிட்டு வந்துடுச்சுன்னா அதோட விஸ்காசிட்டி கம்மியாயிட்டு நல்லா தின்னா இருக்கும். பிசு பிசு தன்மை அதிகமா இருக்காது. இந்த தைலம் இப்போ தயாராயிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு வடிகட்டிடலாம். நம்ம காய்ச்சி ஆற வச்சு வச்சிருக்க இந்த தைலத்தை இப்போ வடிகட்டிடலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு மணற்பாங்க வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். பழுத்த எருக்கன் இலை, நல்லெண்ணெய், பெருங்காயம், பூண்டு சேர்ந்த இந்த தைலத்தை காது வலிக்கு நம்ம சொட்டு மருந்தா பயன்படுத்திட்டு வரும்பொழுது காது வலி கம்மியாகும், காதிலிருந்து வழியக்கூடிய சீழ் குறையும், அதே போல காதில் ஏற்படக்கூடிய நமைச்சல் குறையும். இதே மருந்து நம்ம நகைச்சுற்று மற்றும் விரல் இடுக்குகளில் ஏற்படக்கூடிய சேற்று புண்ணுக்கும் புறமருந்தா பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, பழுத்த எருக்கிலை சாறு எடுத்து சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அதனோடு பூண்டும் பெருங்காயமும் சேர்த்து இங்கே தைலமாக காய்ச்சி வச்சிருக்கிறோம். இந்த தைலத்திலே ஓரிரு சொட்டுக்கள் காதிலே விட்டு வருகின்ற பொழுது காதிலே இருந்து வடிகின்ற சீழ் விட்டு போகிறது. காதிலே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்கின்ற நுண்கிருமிகள் விலகி போகிறது. காதிலே குருதி வடிவது என்பது நின்று போகிறது. காது அடைப்பு, சரியாக கேட்காத தன்மை என்பது விலகி காது சரியாக கேட்கின்ற நிலைக்கு திரும்புகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த எண்ணெயை மேற்பூச்சாக பூசுகின்ற பொழுது தலை பொடுகு போன்றவற்றையும் போக்குவதாக விளங்குகிறது. இப்படிப்பட்ட கிருமிகளை போக்குவதாக இந்த எருக்கிலை பழுப்பு சாறும் அதனோடு சேர்ந்த பூண்டும் பெருங்காயமும் நல்லெண்ணெயும் நமக்கு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, எருக்கிலை சாறு எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.